காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஐயோ சைஸ்.
வீடியோ போக மாட்டேங்குதுண்ணா.
ஐயோ டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போய்.
நம்ம வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா போன பதிவில் விரால் மீன் சொல்லிட்டு நிறைய தேலி மீன் பிடிச்ச இடத்துக்கு தாங்க வந்திருக்கிறோம். நம்ம பார்த்தீங்கன்னா அந்த தேலி மீனை ஒட்டுமொத்தமாக அழிச்சாகணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நாட்டு மீன் இனமே அதனால் அழிஞ்சிக்கிட்டு வந்துட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த குட்டையில் மட்டும்தாங்க தேலி மீன் நிறைய இருக்குது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி நம்ம முடிஞ்ச வரைக்கும் அதை அழிக்க பார்க்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா மழை காலம் வேறு ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் விட்டேன்னு சொன்னோன்னா அந்த தேலி மீன் மறுபடியும் இனப்பெருக்கமாகி நிறைய பெருகிரும். நான் கூட அந்த வெயிலில் வறண்டு அந்த எல்லா தேலி மீனும் இறந்து போயிருன்னு நினச்சேன். ஆனால் ரெண்டு மூணு நாள் அடித்த மழையில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி சேர்ந்துருக்கு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம அந்த தேலி மீனை பிடிச்சாகணுங்க. இல்லைன்னா மறுபடியும் இனப்பெருக்கமாகி நிறைய வந்துடும். அந்த தேலி மீன்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம African கெளுத்தி மீனை தான் நான் சொல்கிறேன். அந்த African கெளுத்தி மீனை பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி நம்ம நாட்டு மீன் இனத்தையே அழிச்சிருச்சு. அதனால் ஒட்டுமொத்த தேலி மீனையும் நம்ம அழிக்க பார்க்கணும். சரி வாங்க, நம்ம எவ்வளவு பிடிக்க முடியும்னு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
பெருசு சத்தியமா படுத்துருவா, தண்ணிக்குள்ள படுத்துருவா. இங்க இருக்கு.
ஐயோ விட்டுட்டானுங்கடா.
ரெண்டு புடிச்சா
நீ பிடிச்சிட்டு பெருசுக்கு போகிற பின்னாடி
இது ஒண்ணு புடிச்ச நான் ஒண்ணு
பின்னாடி போயிடுச்சு.
அது விட்டுடா, இது விட்டுடா.
ஆ இல்லை இல்லை, அது எடுத்து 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 வீசி மேட்டில்.
இந்தா இந்தா ஏனட்டு ஏனட்டு
என்ன
முடியா. மீனுடா இது பெருசு, இதுக்குள்ள போயிருச்சு.
உள்ள போனது பெருசு.
இது பெருசு பாருங்க.
மீனை காட்டாண்ணா. நான்
என்னையா நடக்குதுங்க?
ஏய் பெருசு, விட்டு விட்டு அது விட்டு அது விட்டு அது விட்டு அது விட்டு பெருசு உள்ளதா இருக்கு.
ம்
எங்க இருக்கு? எங்க
ஐயோ புடி.
கொண்டுலாங்கிறியா?
ஆமா
ஓட்டுறா, சமைச்சிடலாமா? இது பெருசு, இது பெருசு, இது பெருசு. எந்த மீன் புடி எந்த
இரு, ஹேண்ட்லெட்குள்ள போட்டுக்கலாம்.
ஐயோ வேணாம்.
ஏ அது வேண்டாம்.
ஆ
அந்த பாத்து பாத்து மீன்
மீன் இல்ல, இருந்துன்னு போயிடுச்சு. எடுத்து நீ ஏன்டா வடமாநிட்டு எப்படா இருக்கு? நானு என்ன பல்லு கடிச்சு
நடுங்குது தள்ளலாம். மீனுக்கு
இது இழுத்துட்டு போற தினேஷா, மீன் போயிருது.
போச்சு போச்சு சொல்றது.
குச்சா மீன்
அட அது எடுத்துக்கோ.
வாழ மீனுக்கு விலங்கு மீனுக்கு கல்யாணம்.
இந்த தென்னா குனி கூட்டமெல்லாம் ஊர்வலம்.
டேய் அதுல போட்டே கொடு தம்பி.
நான் அதில் போடணா தினேஷ்ண்ணா.
அது வேணாங்கிறவன்
நான் நான் இல்லைண்ணா, அது போடணும், கீழே விட்டுருவீங்க. நீங்கள் போடுங்க, வெளியே விட்டுருங்க. கீழே
சரி, கை பிடிச்சிக்க போங்க. கை பிடிச்சி
முடிச்சா
மெதுடாடா அங்க வாடுறா.
அது பெருசு.
உங்க வாயை கடிச்சிட்டா
கடிக்காம போஸ் கொண்டு.
கடிக்க முடியாதா? என்ன பண்ற?
வரையிறா வேற இருக்குதுடா. மக்கா மக்கா
தூக்கு போயிருது.
போயிருச்சா? அட டமுக்கு டமுக்கு முட்டுதுடா.
இந்த இந்த மேடு எடுத்து பார்க்கலாம். இந்த மேடு
ம் போடு போடு.
அந்த நேரம் முடிச்சு கை பிடிச்சிக்கோ.
முடிச்சுக்குது.
ஆ டம்மி முடிச்சுட்டே இருக்கு.
நீ போட்டு முடிச்சா ஒன்னாகுது. புற புற புற.
விட்டுரு விட்டுரு, ஏழு விட்டுரு, ஏழு விட்டுரு.
ஆ முடிச்சிட்டேன்.
பெருசா
அதே போக்கு.
போடு.
முடிச்சு கைப்பிடி. இது விட்டுரு, முடிச்சு கைப்பிடி.
அட முடிச்சாலும் நல்லா தானே போட்டுக்கிறாங்க.
இல்லையா அது ஒரு வீட்டு போயிரு.
ஆ ஆ போ. இந்தா போட்டு
சரி, நான் முடிச்சேங்க. குதிக்காத. இந்த வாங்க.
நான் ஒரு ஆள் வந்து வாங்கண்ணா.
இழுத்து நான் வீசிரு மேல.
இல்லைண்ணா, ஒரு ஆள் வந்து வாங்கட்டும்.
ஏதாச்சும் எடுத்து எங்க இருக்குது தோக்க? வாழை எங்க இருக்கு?
ஆ விட்டுரு.
ஆ முடிச்ச கைப்பிடி, முடிச்ச கைப்பிடி. ஐயோ முடிச்ச எங்க இருக்கு?
ஆ முடிச்சிட்ட முடிச்சு முடிச்சிட்ட.
கைப்பிடி. முடிச்சங்க. டம்மி முடிச்சே பங்கு.
ம்
தூக்கி போடு கேப்பு. நீ போறேன் நான் போ.
இரு நான் வீசிடு.
ஏய்
ஏன் நீ
ஏடா தூக்கிட்டே வாங்கடா.
கையில் கொடுத்துரு, கையில் கொடுத்துடலாம்.
ஆ
எதுக்குடா போட்டு வைக்கிறது இல்லையா?
தெரியல. அந்த அந்த கொடுக்கல போடுங்க, அந்த கொடுக்கல கொடுக்கல கொடுக்கல.
கூடக்குள்ள ஓட்டுல பண்ண இவன் மணி இதுக்குள்ள ஓட்டு வச்சிடலாமாடா?
இங்கதான்
தக்காளி இதுக்குள்ள போட்டு தக்காளி
இல்லையா? பொறு பொறு பொறுமை. அம்மா ஐயோ நான் ஆட்டப்பட்டாடா.
புடுறா தக்காளி பிடிச்சி போடக்குள்ள வர்றா.
ஐயோ அது சொல்லுது.
டேய் புடுறா போயிட்டு இருக்கிற தக்காளி. அட அப்படின்னு இருக்குண்டா. அப்படி வரைக்கும் இருக்கு இடம் பண்ணி. என்னடா டேய் தக்காளி இது வாரத்திலே வேற பிடிச்சிக்கோ.
போட்டு போட்டு போட்டு
சரியான சைஸ் என்ன புரி.
இரு, அதை முடிச்சேங்க.
முடிச்சு முடிச்சுப்பா.
அதுதான் இரு.
அந்த சைஸுக்கு அப்படின்னா அவரி இருந்தோம்னா அவரி
இங்க வா.
உள்ள வந்துரு.
இது வந்து மொக்க மொக்க இது சொல்றீங்க தூக்கிட்டோம்.
இதுக்குள்ள வந்து
ஈயக்கலா அந்த நேற்று போட்டுவிட ஈயக்கால் ஆ ஆத்த விருணினா
ஆட்டோ விரியா தூக்கிட்டு போட தக்காளி.
புடிச்சு விட்டுட்டியா?
முடிச்சேன் கையில.
இதுதான்டா எப்படியோ.
அங்க வாங்கிட்டு
ஆ இது கூட பெருசால இருக்க மாட்டேங்குது உண்மையிலுமே.
இருக்குன்னா சொல்ல முடியாது.
இங்க இங்க அது கையில கட்டு நம்ம முன்ன பேர் பொய்யும் தான் நினைச்சிட்டு இருந்தேன்.
சொன்ன பண்ணி ஓட்டுருக்கு சாமி.
என்ன
ஐயோ பாட்டை
ஓய்யோ ஓ இருந்தா அண்ணா தூக்கி காட்டாண்ணா.
எவ்வளோ பெருசு மண்டைங்க செதுக்குள்ள கைவிட்ட பிடிச்சிக்கல பையன். சரியான
வீடுல பார்த்ததே இல்லை பிக்க.
ம் எவ்வளோ பெருசா புடிச்சிட்டேன்.
நல்லா அடிக்குது.
ஆ தெரியல.
எத்தனை நாள் வருவேன்? உசுரோட எடுத்துடலாமா?
ஒரு டவுட்டு இது கூட பண்ண வரைக்கும் அமுத்துனா இது கண்ணை மூடிட்டு அமுத்துறானே. இரு ஏன்னா தலையில தான் காயமா இருக்கு. தலை யாரு கட்டுறது?
பார்த்து
அப்படியே இதுங்க. ஏய் வா இங்கே, இங்கே வா, இங்கே வா, இந்த பக்கம் வா.
செருப்படி சாமி. ரெண்டு கிலோக்கு மேலே இருக்காங்க.
ரெண்டு கிலோல வராது. ஆனா அமுத்துக்கு பெருசா இருந்ததுப்பா.
இன்னும் பெருசு சாமி.
பிடிங்க இன்னொரு லைன் இந்த பக்கம் இந்த பக்கம்.
நீங்க எடுத்து போங்க.
இருக்குல்ல.
அதெல்லாம் வேண்டாம் போ.
போனா போட்டு விட சரி.
வலு வலு வலுன்னு
புரியுங்க. நீங்க அப்படியே போங்க. நீங்க சென்ட்ரா இப்படி போச்சு போச்சு.
நீ கீழே அமுத்திக்கிறீங்களா?
இல்ல அப்படியே திருப்பி போச்சிடலாங்கிற.
கீழே அமுத்திட்டு விட்டுட்டு வந்தா அப்படி எடுத்துட்டு வந்த மாதிரி ஆயிடும்ல.
ஆ இங்கிருந்து எடுத்துட்டு போய் அங்கே அமுத்திக்கலாங்கிற.
ம்
ஆ ஓட்டிட்டு போய் அமுத்திக்கலாப்பா. நீங்கள் எடுத்துட்டு போங்க.
நீ அந்த லாஸ்ட்டு போ விட்டு வரைக்கும்.
நீங்கள் நீங்கள் ரெண்டு பேரும் எடுத்துட்டு போங்க, நான் பின்னாடி ஓட்டிட்டு போகிறேன். நீங்கள் ஓரக்காய் வச்சு எடுத்துட்டு போங்க.